நிகழ்வாக இன்றைய தினம் போதைப்பொருள் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக திருவாரூர் மாவட்ட மனநல திட்டம் சார்பில் மாவட்ட மனநல மருத்துவர் திருமதி சு பார்லிமா சாரி பூர்ணிமா எம்டி அவர்கள், மாவட்ட மனநல மருத்துவர் திருமதி சு பூர்ணிமா எம்டி அவர்கள் மாணவர்களுக்கு அந்த போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வந்திருக்கிறார்கள். அவர்களை ஒரு பலத்த கைதட்டல் மூலம் அவர்களை கிளாப்ஸ் கோ. அவருடன் இணைந்து மனநல சமூக பணியாளர் திருவாரூர் மாவட்ட மனநல திட்டத்தின் சார்பில் பணியாற்றக்கூடிய திருமதி ப யோகாம்பாள் எம்ஏ எம்பில் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் இந்த இனிய வேளையில் வருக வருக என்று வரவேற்கிறோம். கிளாப்ஸ் கோ. இந்த விழாவிற்கு மரியாதைக்குரிய நல்லாசிரியர் நம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தலைமையேற்று தருமாறு முன்மொழிகிறேன். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட மனநல திட்டம் மாவட்ட மனநல மருத்துவர் திருமதி சு பா பூர்ணிமா அவர்கள் உங்களிடம் போதைப்பொருள் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வை சொல்வார்கள். அமைதியாக கேளுங்க, கையை கட்டுங்க. தேவையான இடங்களில் சந்தேகங்கள் ஏற்பட்டால் எந்திரிச்சு கையை மட்டும் உயர்த்துங்க. அவங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை விரைவாக ஆழ்ந்து கவனிங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சத்தமா சொல்லு, இன்னும் சத்தமா சொல்லு.
எனக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி. ஆஹ் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நல்லாசிரியர், மாநில அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற உங்கள் தனி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. ஆஹ் இன்று வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் போயிட்டு நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் வந்து ட்ரக் அப்யூஸ் அவேர்னஸ், அதாவது போதைப் பொருள் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்று இன்று இந்த பள்ளிக்கு, அதாவது ஆம், காமராஜர் விருது பெற்ற மாணவர்கள் மற்றும் நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் உள்ள இந்த பள்ளிக்கு வந்து உங்ககிட்ட நான் இன்னைக்கு பேசுறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஆஹ் உங்க ரொம்ப நேரம் உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாம நான் சொல்ல வந்த கருத்துக்களை ரொம்ப சுருக்கமாக முடித்துக்கொள் அஹ் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். சரியா? எ- எதுக்காக எல்லா ஸ்கூல்லையும் நாங்கள் போயிட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக மூணு மாசமா ஜூன் ஜூனில் ஸ்கூல் திறந்ததுலேருந்து மூணு மாசமா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மூணு மாசத்துல மு- முப்பது ஸ்கூல் கவர் பண்ணியிருக்கோம். இந்த மாசத்துல இன்னொரு பத்து பதினஞ்சு ஸ்கூல் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா ட்ரக் அப்யூஸ் அவேர்னஸ், போதைப் பொருள் பயன்பாடு. ஆஹ் அதை ஏன் மேடம் எங்களுக்கு கொடுக்குறீங்க, அதெல்லாம் வந்துட்டு அந்த போதைப் பொருளை யூஸ் பண்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன வயசு?
என்ன வயசுல இருக்கீங்க எல்லாரும்? சத்தமா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர். பதினஞ்சு, பதினாலு, பதினாறு இருக்கீங்களா? ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன் டீனேஜ்ல இருக்கீங்களா? சரியா? எங்க கிட்ட வர்ற பேஷண்ட்ஸ், அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாகி ரொம்ப மோசமான நிலையில வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாருமே தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த டீனேஜ்ல போதைப் பொருளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால இந்த வயசுல தொடக்கத்திலேயே அதை வந்து நம்ம வந்து தப்பு அப்படின்னு உங்களுக்கு புரிய வச்சா பிற்காலத்துல வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக பிரச்சனையாகாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வயசுல நான் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் கொடுக்க சொல்லி எங்களை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருள்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருள்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.